இந்தியாவில் ஸ்டார்லிங்க் இணைய சேவை விரைவில் அறிமுகம். எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் நிறுவனம் மத்திய அரசின் தரவு உள்ளூர்மயமாக்கல் கொள்கை மற்றும் பாதுகாப்பு விதிமுறைகளை ஏற்க ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. செயற்கைக்கோள் ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கீடு விதிகள் இறுதி செய்யப்பட்டவுடன் இந்தியாவில் செயற்கைக்கோள் இணைய சேவைகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செயற்கைக்கோள் ஸ்பெக்ட்ரமை ஒதுக்குவதில் Reliance Jio, Bharti Airtel, Vodafone Idea, Amazon, Starlink நிறுவனங்கள் இடையே கடும் மோதல் போக்கு நிலவி வருகிறது. ஸ்பெக்ட்ரமை நிர்வாக ரீதியாக ஒதுக்கும் மத்திய அரசின் முடிவுக்கு ஸ்டார்லிங்க் ஆதரவாகவும் ரிலையன்ஸ் ஜியோ எதிராகவும் உள்ளன. வரும் டிசம்பர் இறுதிக்குள் வெளியாகவுள்ள தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் பரிந்துரைகளை பொறுத்து செயற்கைக்கோள் ஸ்பெக்ட்ரம் எவ்வாறு ஒதுக்கப்படும் என்பதில் இறுதி முடிவு தெரியவரும் என கூறப்படுகிறது.